வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. இனிய தைப்பூச திருநாளிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அறிக்கை, வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இரண்டு புயல்கள் தீவிரமடைந்து மிக மெல்ல விலகி செல்கிறது. இது விலகி செல்வதற்கு இந்த மாதம் இருபதாம் தேதி வரை பிடிக்கும். பதினெட்டு தேதிக்கு மேலாகிவிடும். இதன் காரணமாக தொடர்ந்து வரக்கூடிய பதினேழு பதினெட்டு தேதி வரைக்கும் இந்த குளிர் அலையும் பனிப்பொழிவும் பகல் நேர வெப்பமும் உள் மாவட்டங்களில், அதாவது கரூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் முப்பத்தைந்து டிகிரி வரை உயர்ந்தும், குறைந்தபட்ச வெப்பநிலை அதே மாவட்டத்தில் பதினைந்து டிகிரி வரை பதினாறு டிகிரி வரை குறைந்தும் காணப்படும். பிற மாவட்டங்களிலே வழக்கமாக பிப்ரவரியில் இருக்கக்கூடிய வெப்பம் நிலவும். அதாவது இரவு நேர குளிர், பனிப்பொழிவு, பகல் நேரத்தில் அதிக வெப்பம், உடல் வெப்பத்திற்கு குறைவான வெப்பம்தான். அச்சப்பட தேவையில்லை. அனல் காற்று ஏதும் இல்லை. பிப்ரவரியில் உணரும் பொழுது சில இடங்களிலே அதிகமாக காணப்படும். ஆனால் அது உணர்தல் மட்டுமே, ஆனால் உபாதை தராது. வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று பதினாலில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த மேகமூட்டம் என்பது மாற்றமில்லை. மிரட்டும் வானிலை. இலங்கைக்கு தூறல், தமிழ்நாட்டிற்கு பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதியில கூட மதிய நேரத்தில் கருமேகம் வந்து மிரட்டும். மழைக்கு வாய்ப்பில்லை, அச்சப்பட வேண்டாம். அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து அறுவடை பணியை மேற்கொள்ளலாம். ஓகே, அடுத்ததாக இந்த இரண்டு புயல்களும் அண்டார்டிகா பகுதியை நோக்கி, அதாவது இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று டிகிரி டிகிரியை விட்டு தெற்கே விலகி சென்றுவிடும் என்பதனால காற்று சுழற்சி தன் கட்டுப்பாட்டில் ஈர்த்து வைத்திருப்பது என்பது விடுபட்டு புதிய ஒரு காற்று சுழற்சியும் மலேசியா வழியாக வர இரண்டு ஒன்றிணைந்து வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் வங்கக்கடலிலே இலங்கைக்கு நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று தாமதம் ஏற்படலாம் என்று மேலும் சில நாட்கள் தாமதம் ஏற்படலாம். இருபத்தி ரெண்டு எதிர்பார்த்திருந்தோம், ரெண்டு நாள் தாமதமாகும் என்று சொல்லியிருந்தோம். இருபத்தி நாலு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் தாமதம் அடைந்து இருபத்தி ஐந்தாம் தேதி கூட வரலாம். ஆனால் இந்த மாத இறுதிக்குள் நிகழ்வானது சற்று போராடி முன்னேறி வந்து மழை தருவதற்கு வாய்ப்பு தெரிகிறது. அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி எதிர்பார்க்கப்பட்டது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துலையோ அல்லது இருபத்தைந்து இருபத்தி ஆறுலையோ இரண்டு நாள் தமிழ்நாட்டிற்கு லேசான மிதமான மழைப்பொழிவை, இலங்கைக்கு மிதமான மழைப்பொழிவு உறுதி, தென் தமிழ்நாட்டிற்கு லேசான மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு இந்த மாத இறுதி நாட்களிலே வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நாலுக்கு மேல் இருபத்தி எட்டுக்குள்.
பிற மாவட்டங்களிலே தூறலோ மிரட்டும் வானிலையோ நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்வு எந்த அளவிற்கு ஏறி வருகிறது? காரணம், உயரழுத்தம் ஒன்று ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச கரையோரமாக கரையோரத்தை ஒட்டிய வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் இதை முன்னேற விடாமல் தற்பொழுது இடையூறு கொடுப்பதன் காரணமாகத்தான் அந்த போராட்டமுமே மிக வேகமாக கரையை நோக்கி வருவதில் ஒரு போராட்டம். ஆனால் முண்டி அடிக்கும் உயரழுத்தம் வாய்ப்பு வழங்கும் போது சற்று வடக்கே ஏறி வரும், வாய்ப்பு வழங்காத சற்று அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய தீவிரத்தன்மை அதோட விட்டத்தை பொறுத்து சற்று தெற்கு நோக்கி நகரலாம். இதுதான் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய புயல் எந்தவித ஈர்ப்பையும் கொடுக்காது. ஆனால் போராடி முன்னேறுவதில் உயரழுத்தம் இடையூறு, இரண்டும் ஒரே பலம் எனலாம். சில புள்ளிகள் கூடும் பொழுது தாழ்வு சுழற்சியோட பலம் சற்று சில புள்ளிகள் கூடினால் ஏறி வரும், உயரழுத்தத்தோட சில சக்தி சில புள்ளிகள் கூடினால் கீழே போகும். ஆனால் இரண்டுக்கும் சமபலம். எந்த அளவிற்கு ஏறி வரும் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆனால் மாத இறுதியில நிகழ்வு உண்டு. போராடி முன்னேறி வந்து இலங்கைக்கு மழை தருவது உறுதி. தமிழ்நாட்டிற்கு தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை எல்லாம் தெரிகிறது. அறுவடைக்கு இந்த மாத இறுதி நாட்கள் அச்சுறுத்தல் கொடுக்கும். நனைக்கும் மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுப்பதற்கு தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து இந்த மாத இறுதி நாட்களிலே செய்யக்கூடிய அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். ஆனால் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அறுவடைக்கு எந்த இடையூறும் இல்லை. அறுவடையை பாதிக்காத மிரட்டு வானிலை மட்டுமே இருக்கும், அச்சப்பட வேண்டாம். ஆனால் மாத இறுதி நாட்கள் வானிலை அறிந்து, இடைவெளி அறிந்து அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மார்ச் முதல் வாரத்தில், அதாவது ஏற்கனவே நாம இது இருபத்தி ரெண்டாக இருக்கும்போது ரெண்டு என்று சொல்லி இருந்தோம். இருபத்தி நாலாகும் பொழுது நாலாக மாறும், இருபத்தி ஐந்தாக மாறும் பொழுது மார்ச் ஐந்தாம் தேதியாக மாறும். ஆக மார்ச் முதல் வாரத்தில் மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதுவும் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. மார்ச் இரண்டாவது வாரம் பதினைந்தாம் தேதி வாக்கிலே ஒரு நிகழ்வு, அதுவும் மழைப்பொழிவை தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். கண்டிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வளிமண்டலம் முற்றிலுமாக சாதகம் அடைந்திடும். நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்தடைந்துவிடும். இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக குமரி முனையை நோக்கி சூரியன் குத்துக்கதிர் வளரத் தொடங்கும். இதன் காரணமாக படிப்படியாக கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் அதிகரிக்க தொடங்கும். ஏற்கனவே அதிகரித்திருக்கிறது, இருபத்தி எட்டு டிகிரியாக இருக்கிறது, அது இருபத்தி ஒன்பதாக மாறும். கடல் நீரோட்டமும் வலுப்பெறும், வளிமண்டலம் சாதகம் பெறும். மார்ச் இறுதியில ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலே கண்டிப்பாக வலுவான நிகழ்விற்கு சாதகம். ஏப்ரலில் ஒரு வலுவான நிகழ்வு, மேயில் ஒரு வலுவான நிகழ்வு, இரண்டும் நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு தரும். தெற்காந்திர தமிழ்நாடுக்கு நெருங்கி வரக்கூடிய அந்த நிகழ்வு மழைக்கு வாய்ப்பு பிரகாசமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அனைவருக்கும் பரவலான மழைப்பொழிவு எல்லோருக்கும் கொடுக்கும் என்று நம்ப முடியாது, உறுதியிட்டு சொல்ல முடியாது. காரணம், நிகழ்வு உருவாவதற்கு சாதகமான கடல் வெப்பம் இருக்கிறது, வளிமண்டலம் இருக்கிறது, வளிமண்டலம் இருக்கிறது. ஆனால் உருவாகக்கூடிய நிகழ்வு உருவாகும் இடம், அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சாதக அமைப்பு, உயரழுத்தம் மற்றும் மேற்கத்திய இடையூறுகள் மற்றும் தென் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே எப்படிப்பட்ட ஒரு சாதகத்தை கொடுக்கும், முன்னேற்றம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டிற்கு கோடையில இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. இரண்டில் ஒன்று ஏப்ரல், மற்றொன்று மே மாதம் என்பதை மட்டும் நான் சொல்ல முடியும். ஆனால் கோடை மழை இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. கோடை வெப்பம் சராசரி அளவு இருக்கிறது. சில நாட்கள் கூடியிருந்தாலும் சில நாட்கள் குறையும் பொழுது ஒட்டுமொத்த வெப்பத்தை சராசரி பார்க்கும் பொழுது சராசரி வெப்பம் இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் இரண்டே நாளில், மாதத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் பெய்யும். பெய்தாலும் அந்த மாதத்தில் பெய்ய வேண்டிய மழையை சேர்த்து பெய்துவிடும். அது குறிப்பிட்ட இடங்களில் கொட்டும், குறிப்பிட்ட இடங்களை ஒதுக்கும், அப்படித்தான் சொல்ல முடியும். ஆகவே இந்த ஆண்டு அதாவது பருவமழைகள் சிறப்பாக இருக்கிறது, கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. பருவமழையும் கோடை மழையிலும் பெய்யக்கூடிய மழையை, மழை நீரை சேகரித்து திட்டமிட்ட விவசாயம் மேற்கொள்ள, கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் மேற்கொள்ள பண்ணை குட்டைகளை அமைத்திடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மழை பொழியும். பொழியும் பொழுது சேமிக்க எந்த நேரமும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கேற்ற முன்னேற்பாட்டுடன் இருங்கள். காரணம், வருங்காலங்களிலே கண்டிப்பாக நீங்கள் நினைக்கும் பொழுது மழை தராது. விதைக்கும் பொழுது ஒரு மழை, வளரும் போது ஒரு மழை என்று கிடைக்கவே கிடைக்காது. சேர்த்து பெய்யும், சேமித்து பயன்படுத்த திட்டமிட்டு விவசாயத்திற்கு நாம் ஏற்ற ஒரு சூழலை ஏற்படுத்திக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். இந்த மாத இறுதி நாட்களில் வரக்கூடிய நிகழ்வோட மழை பொழிவு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதி வரை அச்சமின்றி அறுவடை செய்யலாம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.